சிம்பிளான கிறிஸ்பியான கோதுமை தோசையும் thakkali chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். நம்ம மாவு அரைக்கல அப்படிங்கும்போது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். breakfast ஆக இருக்கட்டும், டின்னராக இருக்கட்டும், நம்ம நிறையா அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இதனோட கிறிஸ்பினஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன், அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா thakkali chutney ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலான்னு நான் காமிக்க போகிறேன். இதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், அரை கப் அரிசி மாவு, அதுக்கப்புறம் கால் கப் ரவை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உப்பு, ஜீரகம், மிளகு, தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், தேவைப்பட்ட கேரட் கேரட்டெல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கேரட், கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டேனாலும் போ போட்டதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் கோதுமைக்கு மூன்றரை கப் தண்ணி தேவைப்படும். முதல்ல நீங்கள் ஒரு கப் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா வந்து கட்டி ஃபார்ம் ஆகிடும். உங்கள்கிட்ட விஸ்க் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் கிராஜுவலாக தான் ஊற்றணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். தோசை மாவு அரைக்க தெரியாதவங்க கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், குழந்தையோட இதை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு கப் நான் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு மூணு கப் ஊற்றிட்டு ஒரு முப்பது நிமிஷம், இருபது நிமிஷத்து இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் அரை கப் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மூணு கப்போடையே நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம். இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்குள்ளே சட்னி அரைச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி எடுத்துக்கலாம், வெங்காயம் ஒரு ரெண்டு, அதுக்கப்புறமா பூண்டு, வரமிளகாய், உப்பு தேவையான அளவு, புளி. இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சள் தூள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை போட்டுட்டு அதனோட பச்சை வாசனை போகணும், கொஞ்சம் திக்காகணும், அவ்வளோதான். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அது சைடில் கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தோசை ஊற்றுறதுக்குள்ளே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா லோ மீடியமில் வச்சுருங்க. மூடி போட்டு கூட நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன்னு சொல்லலாம். godhumai dosai அப்படிங்கும்போது அதோடு சேர்த்து அந்த கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற நம்ம thakkali chutney சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கோதுமை சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ இதுக்கு தேங்காய் பொட்டுக்கடலை எதுவுமே தேவையில்லை. ஸோ இதுக்கப்புறம் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா அரை கப் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல். அதுக்கப்புறமா தோசை ஊற்றுறது ரொம்ப முக்கியமானது. நல்ல சூடான தவாவாக இருக்கணும். நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் மாவு ஊற்றுனா தான் பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வரும். லோ மீடியமில் வச்சிடாதீங்க, தோசை நல்லாவே வராது, சொத சொத சொதன்னு ஆகிடும். இது ரொம்ப முக்கியமானது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு வந்து அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுற மாதிரி ஊற்றிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே விட்டாலும் ஓகே, மேலே மூடி வச்சு குக் பண்ணாலும் பர்ஃபெக்டாக வெந்துடும். ஸோ மூடிட்டு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி நான் ராகி தோசையும் போட்டிருக்கேன். இதே மெத்தட் தான் ரவை தோசையும். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த பபுள்ஸ் தெரியும் எந்த அளவுக்கு ஃபார்ம் ஆயிருக்குன்ட்டு. நம்ம திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே கிறிஸ்பி ஆகிடும். நான் வீடியோக்காக தான் திருப்பி போட்டு காட்டுறேன். உங்களுக்கு இன்கேஸ் திருப்பி போடணும்னு நீங்கள் விருப்ப விருப்பப்பட்டால் நீங்கள் திருப்பி போட்டும் குக் பண்ணலாம். இதுக்கு நெய்யும் நீங்கள் போடலாம். ஸோ இதே மாதிரி நான் ஒரு மூணு தோசை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி இதில் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கலாம். மசாலா வந்து போட்டுக்கலாம் நீங்கள், உருளைக்கிழங்கு மசாலா. இல்லை அப்படின்னா நீங்கள் கேரட்டை வந்து ஃபைனாக துருவி கேரட் பீட்ரூட் அது மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். பொடி துவியும் சாப்பிட்லாம், பொடி நல்லெண்ணெய் அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவுக்கு பதிலாகவோ அரிசி மாவுக்கு பதிலாகவோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சோள மாவும் கம்பு அது மாதிரி நீங்கள் போட்டு பண்ண பண்ணிக்கலாம். திணை அது மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் இன்னும். ஸோ நான் வந்து நான்ஸ்டிக்கில் பண்ணியிருக்கேன். நீங்கள் இரும்பு தோசைக்கல்ல கூட பண்ணலாம், பர்ஃபெக்டாக வரும். ஸோ அப்படி பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு ஊற்றிட்டு பண்ணணும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்டான தோசை மாதிரி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக வந்து கரைச்சிக்கோங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக தோசை மாதிரியே வரும், சாஃப்ட் தோசை மாதிரி வரும். கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டிங்க அப்படின்னா இதுலேயே வந்து கோதுமை ஊத்தாப்பம் பண்ணலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். மாவில் கொஞ்சம் திக்காக கரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பேக்கிங் சோடாவோ கொஞ்சம் ஈனோவோ போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். சேம் மெத்தட் நீங்கள் பணியாரம் பண்ணலாம், கோதுமை பணியாரம், கோதுமை ரவா பணியாரம்.
ஸோ இந்த பபிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சா வராது. இதுக்கு நம்ம ஃபர்மெண்டேஷன் எல்லாம் எதுவும் விடலை. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எந்த ஒரு ஈனோ பேக்கிங் சோடா எதுவும் கலக்கலை. ஆனாலுமே இதனோட மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே கலக்காமல் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போதும் அந்தளவுக்கு கிறிஸ்பியாக வரும். நம்ம நீர் தோசை பண்ணுற மாதிரி தான். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கப் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறையா யூனிக்கான ரெசிபீஸ், kongunadu recipes வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலும் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் தான். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸாக. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes, step by step photos, அதுக்கப்புறம் வீடியோஸோடு இருக்கும். எல்லாமே கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். இந்த உத்தமி கிச்சன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனல்லையே ஷார்ட்ஸ் வந்து நிறையா போட்டிருக்கோம். சிம்பிளாக இருக்கும் எல்லாமே. அதனோட டீட்டெயில் வீடியோவும் இருக்கும். ஸோ கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.